मरहबा मरहबा जद्दल हुसैनी मरहबा या नूर अल-ऐनी मरहबा।
मरहबा मरहबा जद्दल हुसैनी मरहबा या नूरुल ऐनी मरहबा।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்கள் மீதும் அனைத்து மக்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பக்ரீத் பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், எல்லா நபர்களுக்கும் உரித்தானதுதான் இதுவும் ஒரு பண்டிகை. இந்த பண்டிகை ஒரு திருநாள் என்பதாக கொண்டாடப்படுகிறது. அந்த திருநாள் குறிப்பிட்ட ஒரு சாரார் மாத்திரம் கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், உலகில் தீபாவளி, பொங்கல் இதுபோன்று சமயங்கள் சார்ந்து விழாக்கள் வருகின்ற வருகின்ற பொழுது அதன் தொடராக இந்த பக்ரீத் பண்டிகை வந்து கொண்டிருக்கின்றது. இது முழுக்க முழுக்க இறையச்சத்தை மையமாக கொண்டு, இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவனுக்கு நாம் அச்சப்பட்டு நடக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்களை அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அடிப்படையில் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இது முழுக்க முழுக்க இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய அவர்களை மாத்திரம் தனித்து சொல்வதை விட அவருடைய குடும்பத்தார்கள் அனைவர்களும், அவர்கள், அவருடைய மனைவி, அவருடைய மகன், இந்த மூன்று பேரும் சேர்ந்து இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு குடும்பமே இறைவனுக்காக வேண்டி தியாகம் செய்திருக்கின்றார்கள். இந்த தியாகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு என்ன செய்யுது, அவங்களுக்கு இறையச்சம் இறையச்சம் மேலோங்கி இருக்கின்றது. இந்த அடிப்படை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் வந்துவிட வேண்டும். அதிலும் மிக குறிப்பாக பக்ரீத் பண்டிகை யார் யாரெல்லாம் கொண்டாடுகின்றார்களோ எல்லா நபர்களும், அந்த நபர்கள் எல்லா நபர்களுக்கும் வந்துவிட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது.